அன்புள்ள bakthi glitz அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்று நாம் குரு வக்கர பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி அக்டோபர் பதினான்கில் வக்கர ஆரம்பம், பிப்ரவரி பத்தாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணிதப்படி அக்டோபர் ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை வக்கரம் அடைகிறார். ஏறத்தாழ நான்கு மாதங்கள் அவர் வக்கரம் அடைகிறார். அந்த வக்கர பலன்களை நாம் பார்ப்போம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி முதல் ரிஷப ராசியில் செவ்வாயின் நட்சத்திரமான மிருக சீரிடத்தில் பயணம் செய்கிறார். ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்னம் ஆகியவை பொருத்தும் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு வரும் பொழுதும் நன்மையே செய்வார். எப்பொழுதுமே குரு பகவான் நூற்றுக்கு நூறு சுபகிரகம். அவர் எங்கே அமர்ந்தாலும் நன்மையே செய்வார். விரயத்தில் அமர்ந்தாலும், பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்தால் கூட சுப விரயங்களை தான் கொடுப்பார். உழைப்பை கொடுத்து மேன்மைப்படுத்துவார். அதே நடக்கும் தசாநாதனை கோச்சார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுது யோகத்தையே செய்யும். குருவுடன் யார் சேர்கிறாரோ நன்மைதான் நடைபெறும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு தொடர்பு கொள்ளும் பொழுது குரு பகவானால் நன்மையே நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள், மங்களகரமான காரியங்களுக்கு குரு பகவானின் தயவு அவசியம். திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில், பண வரவு அனைத்திற்கும் காரணம் குரு பகவான். நாம் திருக்கணிதப்படி பார்ப்போம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி என்று கிரக நிலைகள் எவ்வாறு உள்ளது என்று பார்ப்போம். ரிஷப ராசியில் குரு அன்று குரு வக்கரமடைகிறார். அடுத்து மிதுன ராசியில் செவ்வாய், கன்னி ராசியில் சூரியன் கேது, துலாம் ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு இருக்கிறார்.
ஆகவே குருவுடைய சஞ்சாரம், குரு பார்க்க கோடி நன்மை பெறும், புண்ணியம் பெறும் என்று சொல்வோம். குரு பார்வை இல்லாமல் திருமணம் செய்ய இயலாது. குருவுடைய தயவு இல்லாமல் குழந்தை பாக்கியம் உண்டாகாது. குரு யாருக்கு குரு பிறக்கும் போது நீச்சம் அடைந்திருக்கிறாரோ கோவிலுக்கு சென்று நன்கு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள், நன்மை நடைபெறும்.